அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பண்ணும்போது அங்கே ஒரு குரு அவருடைய சக்தியே அங்கே உருவாக்குறாரு. அப்போ அந்த இடத்துல செய்யும்போது ஒரு வைப்ரேஷன், தன்னறியாமல் ஒரு வைப்ரேஷன். அதே நேரத்தில் குருவா மட்டும் இல்லை, வர சீடர்கள்லாம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறான். அப்போ அந்த இடத்துல ஒரு பெரும் சக்தி உருவாகி போயிருக்குது. அந்த உருவாந்தால நீங்கள் வீட்டில் செய்கிறத விட ஆசிரமத்தில் வந்து செய்யும்போது தனியாக ஒரு சுகம் கிடைக்குது. அதே மாதிரி ஒரு சித்தருடைய சமாதியில், ஒரு ஞானியினுடைய சமாதியில் போய் செய்யும்போது அதே நிலை தான். ஆனால் வீட்டில் செய்யும்போது அந்த நிலை கிடைக்காது. அதனால் இங்கெல்லாம் செய்யும்போது மனம் நின்றுடும், வீட்டில் செய்யும்போது மனம் நிற்காது இல்லையா? இந்த மாதிரி ஏற்படுற அனுபவங்கள் தான் பாரு. இப்போ நான் ஆன்மீகவாதி, ஆஃபீஸில் போய் நான் ஆன்மீகவாதின்னு அங்கே சொல்ல முடியாது. சொன்னோம்னா நீ போய் வீட்டில் இருந்துட்டோம், பொழப்பு போயிடும் இல்லையா? ஆனால் ஆஃபீஸ் அது தொழிலுன்னு போகும்போது அங்கே ஆன்மீகத்தை மறந்துடணும். அங்கே தொழிலாக மட்டும் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உனக்கு பிரச்சனை வராது. ஆனால் தொழிலாக பார்க்குற இடத்துல போய் நீ ஆன்மீகத்தை இணைச்சின்னு சொன்னால் பிரச்சனைகள் உருவாகும். அங்கே தப்பாக செய்ய தருவ, நினைவுகள் மாறிடும். அப்போ அங்கே உனக்கு கெட்ட பேர் உண்டாகும். எவ்வளோ நல்ல பேர் எடுத்தால் அதுக்கு ரொம்ப நாள் ஆயிருக்கு. ஆனால் ஒரு சின்ன விஷயத்தால் ஒரு நிமிஷத்தில் உனக்கு கெட்ட பேர் வந்துடும். அதனால் ஆன்மீகம்ன்றது அது உன்னோட மட்டும் நிற்கணும், மற்றவங்களாண்ட அதை காட்டக்கூடாது. அப்படி காட்டாத இருக்கும்போது உனக்கு பிரச்சனையே வராது. ஆன்மீகம்ன்றது ஒரு தெளிவடையிறது, எது சரி எது தப்பு, எது உண்மை எது பொய் அப்படின்னு தெளியிறது தான் ஆன்மீகம். அந்த தெளிவு போகணுன்னா இதில் பயணம் பண்ணணும். அந்த இது இல்லைன்னா இதில் பயணம் பண்ணாமல் தெளிவடையவே முடியாது, யாராலையும் முடியாது. ஏன்னா அடுத்தவன் ஆயிரம் தெளிவு சொன்னால் கூட ஏறாது, நீயா தெளியும் போது தான் உண்மை தெரியும்.
நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையிடம் சேர அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சர்க்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடி சரணம் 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 சரணம். சந்தோஷம். வாழ்க்கையில் நமக்கு இறைவன் வந்து நம்ம உலகத்தில் நிறைய ஜீவன்களை படைச்சான், உயிர்களை படைச்சிட்டான். ஆனாலும் ஒரு ஒரு உயிருக்கும் ஒரு ஒரு வித்தியாசத்தை இறைவன் படைச்சிருக்கிறான். எல்லாமே புலியாவோ எல்லாமே சிங்கமாவோ எல்லாமோ மானாவோ படைக்கவே இல்லை. ஒரே மாதிரி படைக்கணுன்றது இறைவனோட நோக்கமும் இல்லை. இங்கே அப் அண்ட் டவுன் இருக்கணும், ஒன்றுக்கிட்டேருந்து ஒன்று கற்றுக்கணும், அதை தாண்டி வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்கணும்.
உலகம் தோன்ற நாள்ல இருந்து உயிர்கள்லாம் நிறைய இருந்தது, மனுஷன் இல்லை, நமக்கு முன்னாடியே எல்லா உயிரும் தோன்றுச்சு. ஆனால் அப்படி உருவான உயிர்கள் எல்லாம் இப்போ இருக்கா? அந்த மாதிரி மிருகமோ பறவைகளோ அப்படிலாம் இப்போ இருக்குதான்னா பாதிக்கு பாதி இல்லை முக்கால்வாசியான உயிரினங்கள் அழ அழிஞ்சே போச்சு, அழிஞ்சே போச்சு. இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. ஒரு டைனோசராவோ இல்லை பெரிய தந்தம் வச்ச ஆப்பிரிக்க யானையாவோ இப்போல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே குறைஞ்சி அழிஞ்சு போச்சு. ஏன் அழியணும்? அது பிறந்துடுச்சு, அது சாப்பிடுது, அது இனப்பெருக்கம் பண்ண போகுது. ஏன் அழிஞ்சிச்சுன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கின்னு அதால் வாழ தெரியல. கிடைச்சதை சாப்பிட்டுன்னு வாழ்ந்தா ஒரு பிச்சைக்காரன் வாழ்வாங்க வாழறான். ஏன்னா அவனுக்கு என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு நல்லா தான் வாழ்கிறாங்க. ஆனால் வீட்டில் பார்த்து பார்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டு நோயோடு தான் வாழ்ந்துன்னுக்குறாங்க. காலத்துக்கு தகுந்த மாதிரி எதெல்லாம் மாறி போச்சோ, எதெல்லாம் மாற்றத்துக்கு தயாராகிச்சோ அந்த உயிரினங்கள்லாம் இன்ன வரைக்கும் அது வாழ்ந்துக்கினே இருக்குது, அது அழியவே இல்லை. மனுஷனை மாதிரி மனுஷனும் அந்த கூட்டத்தில் ஒருத்தன் தான். அவனும் காலத்துக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி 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 இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஐயா சொல்லுவார், ஏ உன் முன்னோரெல்லாம் வந்து குடிமை வச்சுருந்தாங்க, ஒரே ஒரு துண்டு இடுப்பில் கோமணம் தான் கட்டியிருந்தாங்க. நீ இன்றைக்கி கிராப்பேட்டை வரைக்கும் வந்துட்ட, கிராப்பேட்டி பேண்ட் ஷர்ட் போகிற அளவுக்கு வந்துட்ட. ஆனாலும் முன்னோர்களை பார்த்து குறை சொல்லவே கூடாது. அவங்களோட வாழ்க்கையை அவங்க நிறைவாக வாழ்ந்துட்டாங்க. உன்னோட வாழ்க்கையை நீ நிறைவாக வாழ்றதுக்கு பாடு பண்ணுமே தவிர முன்னோர்களை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துறாங்க. அந்த மாதிரி மனுஷன் இப்போ உயிர்களெல்லாம் இப்படி காலம் அது தன்னைத்தானே மாற்றி மாற்றி வந்துச்சு. ஏன்னா அது வாழ்ந்தாகணும். வாழ்ந்தாகணும்னா கிடைச்சதெல்லாம் சாப்பிட்ணும், அப்போ தான் அதால் வாழ முடியும். இப்போ அந்த மாதிரி மனுஷனும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறலாமா? மாறிந்தா மாறினா வாழலாம். அதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை, அதுக்கு பேர் பிழைப்பு. அது எதை எதுக்காக அதை பிழைப்பு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது இந்த உடம்பை காப்பாற்றி வச்சுக்கிறது. ஒரு அஞ்சு ரூபாய் எனக்கு கிடைக்குது, ஒரு பத்து ரூபாய் எனக்கு நூறுரூபா சம்பளம் கிடைக்குதுன்னா கூட என் உழைப்பில் நான் சாப்பிட்டேன்னா அது பேர் வாழ்க்கை. அது பேர் தானே சாமி வாழ்க்கை. ஆனால் நான் எனக்கு பணமே இருந்தாலும் கூட இப்போ நிறைய ஹவுஸ் ஓனர் கோயிலெல்லாம் சாப்பாடு போடுறாங்க. கோயிலில் சாப்பாடு போடுறது எதுக்காக அப்படின்னா வயசானவங்க, முடியாதவங்க, உடல் ஊனமுற்றவங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்குன்னு யாரோ பத்து பேர் சேர்ந்து ஒரு கோயிலில் ஒரு அன்னதானம் போடுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த அன்னதானத்தில் பார்த்தோம்னா அவங்க போகிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வெளியே இருந்து வருவாங்க, அவங்க வரது ஒரு பன்னெண்டு மணி ஆகும், இல்லை ஒரு மணி கூட ஆகிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே சாப்பாடு காலி ஆகிடும். ஏன் போகிறதே இவங்களுக்காக தான். சாப்பாடு ஏன் காலி ஆகுதுன்னா அந்த கோயிலுன்னு இருந்தால் கோயிலை சுற்றி வீடுங்க இருக்கும், அங்கே இருக்கிற ஹவுஸ் ஓனர்லாம் போய் சாப்பிட்டு நிற்பாங்க.
சாப்பாடு கிடைச்சா போய் சாப்பிட்டா அதுக்கு பேர் என்னது? நாயும் நம்ம ஒன்று தான். சாப்பாடு கிடைச்சிச்சுன்னா நாய் ஓடு ஓடுன்னு ஓடும். ஆனால் கோயிலில் போகிறது பிரசாதமாக கொடுத்தாங்கன்னா எல்லாரும் வாங்கலாம், அது தப்பே கிடையாது. ஆனால் ஒரு கோயிலில் ஒரு பன்னெண்டு மணிக்கு போகிறதுக்கு காரணம் அப்படி என்னன்னா, வறுமையில் தான் பசியை கூட தீர்க்க முடியாது. மனுஷனோட அடிப்படை தேவை என்ன? பசி, உணவு, உடை, உறைவிடம், இது மூணும். இதில் ரெண்டுத்தையும் கொடுக்க முடியல அப்படின்னா கூட குறைஞ்சபட்சம் அந்த பசியாவது நம்ம தீர்ப்போம் அப்படின்னு ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு இடத்துல பண்ணுறாங்கன்னா அது யாருக்கு போய் சேரணும்னா இல்லாதப்பட்டவங்களுக்கு அது போய் சேரணும். அந்த இடத்துல இருக்கப்பட்டவங்களாம் போய் சாப்பிட்டேன், அதுக்கு வேறு காரணம் கேட்டோம். ஏமா உனக்கு தான் எல்லா வசதியும் இருக்குது, நீ ஏன் போய் சாப்பிட்றேன்னா, நான் மட்டுமா சாப்பிட்றேன், எல்லாரும் தான் போய் சாப்பிட்றாங்க, ஆனால் நானும் போய் சாப்பிட்றேன். அப்போ அதோட நோக்கமே அங்கே வீணாக போகுது. அப்போ மனுஷன் இந்த மாதிரி வாழறது வாழ்க்கை இல்லை. கிடைச்சா போதும், காலத்துக்கு தகுந்த மாதிரி போகலாம் அப்படின்னா அதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை. காலம் எப்படி ஒன்றா இருக்கலாம், உலகம் உலகம் எப்படி ஒன்றா இருக்கலாம், ஆனால் நான் இப்படி தான் வாழ போகிறேன்னு ஒரு முடிவு எடுத்து வாழ்ந்தால் அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. மற்றது எதுவுமே வாழ்க்கையில் மற்றதெல்லாம் பிழைக்க வந்தது. ஒரு ஊரை விட்டு ஊரை போயிருக்கிறோம், அங்கே என் ஊரில் இருந்த மாதிரி சுதந்திரமாக வாழவே முடியாது. காரணம் என்ன? அந்த ஊரில் பிறந்தா அவனுக்கு எல்லா சகல மரியாதையும் உண்டு, சகல உரிமையும் உண்டு. இங்கே என்ன பண்ணுவான்? நீ எதுக்கு வந்த? வேலை செய்ய தானே வந்த, வேலை செஞ்சியா சம்பாதிச்சா போய்கினேரு, இங்கே உனக்கு எந்த உரிமையும் இல்லை. அப்போ அங்கே என்ன நடக்குது? பிழைக்க வந்த, நல்லா படிச்சுக்கோ, கிளம்பி ஒரு நாள் போயினே இருந்துரு. அப்போ இங்கே நம்ம வாழக்கூடிய வாழ் இந்த பிழைப்பு மாதிரி வந்தோம் சாப்பிட்டோம் ஒரு நாள் செத்து போனோம்னா அது என்னது வாழ்க்கையில்? அதுக்கு பேர் பிழைப்பு. அப்போ வாழ்க்கைன்னா என்னப்பா அப்படின்னா ஐயா கிட்ட கேட்பாங்க ஒரு சில கேள்வி கேட்பாங்க, சாமி செத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. எனக்கு சாவு வந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னு. நான் உயிராக இருக்கிறேன், எனக்கு எப்படி சாவை பற்றி தெரியும்? நான் என்றைக்குமே உயிராக இருப்பேன், நான் மரணம்ன்றதே இல்லை எனக்கு. அப்போ சாவை பற்றி எனக்கு தெரிய போகிறது வாய்ப்பே கிடையாது. அது யாருன்னா செத்தவனை தான் எழுப்பி கேட்கணும், எப்போ செத்து போனவரை கொஞ்சம் ஏந்தி சொல்லு மரணம்னா எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா அவர் தான் அனுபவிச்சுக்கிறாரு. அனுபவிக்காமல் யாரும் எப்படி சொல்ல முடியும்? யாருமே சொல்ல முடியாது. இந்த கூட்டத்தில் யாரோ விரதம் கூட இருப்பீங்க, பௌர்ணமி நாள் விரதம் இருப்பீங்க. விரதம் இருக்கவங்க சாப்பிட்டவங்களை பற்றி சொல்ல முடியுமா? நீங்கள் போய் பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க, சட்னி சாப்பிட்ருப்பீங்க, அதில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கலாம், நல்லா கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சாப்பிட்டு வந்ததை சாப்பிடாதவங்க சொல்ல முடியுமா? அப்போ இந்த சின்ன விஷயத்துக்கு கூட நமக்கு ஒரு அனுபவம் தேவைப்படுதுன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு தான் ஐயா தெளிவாக சொல்லுவார், செத்தவங்க தான் தெரியும் சாவை பற்றி, நான் சாவ போகிறதே கிடையாது. அவர் ஒரு பேட்டியில் சொல்லுவார், எல்லாரும் சாவ போகிறாங்கடா, நான் மேலே நின்று வேடிக்கை பார்க்க போகிறேன், சிரிச்சு நேரம் உட்காந்துருக்க போகிறேன் அப்படின்வார். அப்போது தன்னோட முடிவு எப்படி இருக்கும், தான் என்ன ஆக போகிறான்றத அவர் ஆரம்பத்துலேருந்து அவரோட வாழ்க்கையை அவர் செதுக்கினே வந்திருக்கிறார். அவரோட சீடர்கள் நாம் எல்லாரும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? அதே தான் நமக்கும். ஏன்னா அவர் சொல்லிட்டு போல, வாழ்ந்து காட்டியிருக்கார். சொல்கிறது எல்லாராலையும் முடியும். நூறு வயசு வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழ்வது எப்படி?
நீங்கள் சுடு தண்ணியில் தான் குடிக்கணும், காலையில் இது தான் சாப்பிட்ணும், மத்தியானம் இப்படி தான் சாப்பிட்ணும், நைட்டு இப்படி தான் சாப்பிட்ணும், இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நூறு வயசு வாழலாம் அப்படின்னு ஒருத்தரால் புக் எழுத முடியும். எழுதுன ஒரு ஐம்பது வயசு செத்து போயிட்டா சாவலாம் இல்லையா? சாவலாம் சாமி. இப்போ திருக்குறள் நிறைய பேர் உதாரணம் காட்டுவாங்க, ஒருத்தனுக்கு ஒரு பொண்டாட்டி தான் அப்படின்னு. ஆனால் மேடை ஏறி பேசக்கூடிய அவங்களுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு யாருக்கும் தெரியாது. அப்போது அவங்களோட வாழ்க்கையில் அவங்க படித்தது அவங்க கேட்டதை பயன்படுத்த முடியாமல் இருந்தால் அது பேர் வாழ்க்கை இல்லை. அதுக்கு ஐயா வாழ்ந்து காட்டியிருக்காரு. அவரோட ஒரு ஒரு சொல்லும் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றத அந்த தெளிவை அந்த சொல்லு காட்டி கொடுக்கும். அதை நாம் நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை திருப்பி திருப்பி கேட்டோம்னா ஒரு தடவை புரிஞ்ச மாதிரி இருக்காது, அது இன்னும் நல்லா டீப்பாக நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். அவ்வளோ விஷயங்களை ஐயாவோட ஒரு ஒரு சொல்லும் சொல்லும். அப்போ நாமெல்லாம் என்ன பண்ணணும், ஐயாவோட ஸ்பீச்சை ஒரு தடவை கேட்டு போயிடக்கூடாது. திரும்ப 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 கேட்கும்போது அதில் நிறைய விஷயங்களே அவராகவே நம்ம மனசுக்குள்ளே உதயம் பண்ணுவார். இதுதான்ப்பா இதுதான்ப்பா இதுதான்ப்பான்னு. ஒரு பாடலுக்கு ஒரு இடத்துல ஒரு பொருள் சொன்னால் இன்னொரு மாதம் வந்தீங்கன்னா அதே பாடலுக்கு இன்னொரு விதமான பொருள் சொல்வார். ஆனால் ரெண்டுமே அதுக்கு பொருத்தமாகவே இருக்கும். எப்படி ஒரு பாட்டுக்கு ரெண்டு பொருள் வரும் அப்படின்னா அவர் ஏன் சொல்லணும், இதுதான் சொன்ன பிறகு அதை ஏன் மாற்றி சொல்லணும்? அப்படி கிடையாது. ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயம் புரியும், இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு மாதிரி சொன்னால் தான் புரியும். இன்றைக்கி கல்வி ஏன் கெட்டு போயிருது அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாடம் நடத்துகிறாங்க. டீச்சர் ஒரே ஆள், பாடம் ஒரே பாடம். ஆனால் அதை படிக்கக்கூடிய மாணவர்கள் பல விதமாகறாங்க. முன்னாடிலாம் எப்படின்னா உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் நீ படிக்கணும், உனக்கு எதுக்கெல்லாம் ஆர்வமாக இருக்குதோ அதை தொழிலை தான் உனக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அப்போ அதில் அவங்கவுங்க கிளவராக வருவாங்க. இப்போ ஒரு குழந்தைய போய் கேட்குறோம், அம்மா நீ என்னம்மா ஆக போகிற? நான் டாக்டர் ஆக போகிறேன். நீ என்னப்பா ஆக போகிற? நான் வக்கீல் ஆக போகிறேன். நீ என்னப்பா ஆக போகிற? நான் போலீஸ் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது குழந்தைங்க அழகாக சொல்லுது. இதே ஒரு டென்த்து படிக்கிற பையனை போய் எக்ஸாம் எக்ஸாம் முன்னாடி போய் கேட்டேன்னா மார்க் வரட்டும் சாமி பார்க்கலான்னுவாங்க. அப்போ அவனை அந்த வாழ்க்கை எப்படி இருக்குது பாருங்க. ஒரு குழந்தை எதையுமே பெருசாக எடுத்துக்காதனால அது தைரியமாக சொல்லுது. வளர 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 இவன் கூடவே கவலையும் பயமும் சேர்ந்தே வளருது வளருது. அது காரணம் என்னன்னா அவங்க படிக்கிற படிப்பு இந்த கவலையையும் பயத்தையும் தூண்டுது. நீ நல்லா மார்க் எடுத்தாதான் உனக்கு காலேஜில் சீட்டு கிடைக்கும், நீ நல்லா மார்க் எடுத்தா நீ நினச்சதை படிக்க முடியும். இப்படி சொல்லி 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 அவன் அதில் பலவீனமாக கூட இருக்கலாம். அப்போ என்ன ஆகுது, அவன் பயம் ஜாஸ்தி ஆகுது, அவனுக்கு கவலை ஜாஸ்தி ஆகுது. அதனால தான் இன்றைக்கி மாணவர்கள்லாம் தூக்கு போட்டு சாகிற அளவுக்கு போயிருக்குது. ஒரு படிப்புன்றது அவனுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தா படிப்பே தேவை கிடையாது, அவங்களால வாழ முடியும்.
எவ்வளோ தொழிலதிபர் இருக்கிறாங்க, படிக்காதவங்களாம் இருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமாக சொன்னால் நம்ம ஐயா தான் சொல்லணும், படிக்கவே இல்லை. அப்புறம் இந்த ஞானம் எப்படி வந்தது? படித்தா ஞானம் வராது, படித்தா முட்டாள்தனம் தான் ஜாஸ்தி ஆகும். அவன் பார்த்தது அவன் படித்தது தான் உலகம்னு அவன் நினச்சிப்பான். கல்வின்றதே இந்த கடல் மாதிரி, அதுக்கு எல்லையே கிடையாது. ஆனால் இவன் படித்தது நாலு புக்கு தான் படிச்சிருப்பான். ஆனால் இந்த நாலு புக்கே இதுதான்டா உலகம், இனிமேல் என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சிலர்லாம் எல்லா புக்கும் நான் படிச்சுட்டேன், என்னை என்ன ஒன்றா கேள்வி கேளுன்னுவாங்க. புக்கில் வர்றதில்லை கேள்வி. அது தன்னைத்தானே ஒரு கிணறு கடல் தண்ணி இருக்குது, யாரும் கை வச்சு எவ்வளோ தாகம் எடுத்தாலும் குடிக்கவே முடியாது. ஆனால் அந்த கடலுக்கு பக்கத்துலேயே மண்ணை தோண்டி எடுத்துட்டோம்னா அதே தண்ணி தான் இங்கே வரும். ஆனால் நம்ம குடிக்கிற மாதிரி சுத்தமாக வரும். ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. அது கண்ணுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதால் நயா பைசா கூட பிரயோஜனம் இல்லை. இது நம்ம கொஞ்சம் உழைப்பை நோண்டி உழைப்பை உழைச்சி மண்ணை தூர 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 சுத்தமான தண்ணி வரும். அது நம்ம தாகத்தெல்லாம் தீர்க்கும். அப்போ காட்சியில் இருக்கிற எல்லாம் பொய். இதை தான் ஐயா சொல்லுவார், நீ பார்க்குறதெல்லாம் பொய்ப்பா, நீ அதை மெய் நம்பி போயினே இருக்காத, அதெல்லாம் என்ன ஆகும்? அதுதான் சொல்லுவார். உலகம் இருக்கும், உலகத்தை பார்க்காதப்பா, உன்னை பாரு. ஏன்னா உலகம் உனக்கு முன்னாடியும் இருந்தது, நீ போனதுக்கப்புறமும் இருக்கும். எது இருக்காது, நீ மட்டும்தான் இருக்க மாட்ட. இன்றைக்கெல்லாம் நமக்கு ஆயுசெல்லாம் குறைஞ்சி போச்சு. முன்ன மாதிரி நூறு வயசுலாம் யாரும் வாழ முடியாது. ஆயுசெல்லாம் குறைஞ்சி போச்சு. உக்காஞ்சா ஏந்துக்க முடியல, ஏந்தா உட்கார முடியாத அளவுக்கு இப்போ ஆயிடுச்சு. நாற்பது வயசு ஆகும்போதே அப்போயே வயசான மாதிரி ஒரு ஃபீலிங்கே வந்துச்சு. இப்போ அப்போ இருக்கிறவங்களாம் கண்ணு நல்லா தெரியுது, காது நல்லா கேட்குது, நடக்கிறாங்க, மைல் கணக்காக நடக்கிறாங்க, நடந்து இன்னும் கூட பண்ணின்னுக்கிறாங்க தொண்ணூறு வயசுலலாம் கூட. அப்போ ஏதோ ஒரு பலவீனம் நம்மளை ஆட்டி படைச்சிச்சு. அது காரணம் வாய் ருசி. போதும்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. நல்லா இருந்ததுன்னா எவ்வளோ வேணால் சாப்பிட்லான்ற அளவுக்கு நம்ம போனதுனால இந்த உடம்பு அதெல்லாம் ஏற்றுக்காது. இந்த உடம்புன்றது நமக்கு முக்கியமான செல்வம், இறைவன் கொடுத்த செல்வம். அது எதுன்னா இந்த உடம்பு மட்டும்தான். மற்றதெல்லாம் வாழறதுக்கு மட்டும்தான். ஆனால் நாம் போகிற வரைக்கும் நம்ம கூடவே வரப்போகிறது, நம்மளை காப்பாற்றின்னு இருக்கிறது, நம்மளோட லட்சியத்தெல்லாம் நிறைவேற்ற போகிறது ஒன்று எதுன்னு கேட்டால் இந்த உடல் மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த செல்வத்தை நாம் கட்டி காப்பாற்றணும். பணத்தையோ நகையோ பீரோவில் போட்டு எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அவ்வளோ பாதுகாப்பாக இந்த உலகத்துக்கிட்டேருந்தையும் மற்றவங்க இந்த உயிர்கள்கிட்டேருந்தையும் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுக்கு ஒரே வழி, நம்ம யாரையும் பார்க்கக்கூடாது. யாரை பற்றி யோசிக்கிறதுக்கு நாம் வரலை. ஏன்னா நம்மளை பற்றி யாரும் யோசிக்க போகிறதே கிடையாது. அவன் பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் சாப்பிட்டானா அப்படின்னு நம்ம யோசிக்க போகிறதில்ல. நம்ம புள்ள சாப்பிட்டுதா, நம்ம பொண்டாட்டி சாப்பிட்டுதா அப்படின்னு தான் யோசிக்க போகிறோம். அப்போ எல்லாருக்கும் அவங்கவுங்க கவலை தான் பெருசு. அப்போது நாம் உலகத்தை பற்றி கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அவங்களோட கவலைகளை தீர்க்கிற சக்தியை நமக்கு கிடையாது. முதல்ல நம்மளோட கவலையை நாம் தீர்ப்போம்.